அனைவருக்கும் தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் நலச்சங்கத்தின் சார்பில் இனிய வணக்கம். மத்திய அரசு பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தியை அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. பொருட்கள் மற்றும் சேவை வரி என்று சொல்லக்கூடிய ஜிஎஸ்டி வரி விதிப்பு இதுவரைக்கும் 4 அளவுகளில் இருந்தது. 5, 12, 18, 28. அதை 5, 18ஆக குறைச்சிருக்கிறாங்க. இந்த வரி குறைப்பிற்கு எங்களை தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் நலச்சங்கத்தின் சார்பில் மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசுக்கு மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த வரி குறைப்பினால் பல்வேறு அத்தியாவசிய உணவுப் பொருட்களுடைய விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் ஏழை எளிய நடுத்தர மக்கள் மிகுந்த பயனடைவாங்க. குறிப்பாக பால் சார்ந்த உபபொருட்களாக இருக்கக்கூடிய நெய், வெண்ணெய், பன்னீர், பட்டர் போன்ற பொருட்களுக்கு இதுவரைக்கும் 12 விழுக்காடு ஜிஎஸ்டி வரி இருந்தது. இப்போ அது 5 விழுக்காடுக்குள்ளே வந்திருக்கு. இதன் மூலமாக ஒரு கிலோ நெய்க்கு கிட்டத்தட்ட 50 ரூபாய் வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெண்ணெய்க்கு ஒரு கிலோவுக்கு 40 ரூபாய் வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பாலுக்கு ஏற்கனவே ஜிஎஸ்டி வரி கிடையாது. ஆனால் நிறைய பேர் வந்து இப்போதான் அந்த ஜிஎஸ்டி வரியில் வந்து விலக்கு கொடுத்துருக்கிறதா ஒரு தவறான தகவலை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் உண்மைக்கு புறம்பான தகவல். ஏற்கனவே அத்தியாவசிய உணவுப் பொருளாக விளங்கக்கூடிய பாலுக்கு ஜிஎஸ்டி வரி கிடையவே கிடையாது. அதுக்கு ஏற்கனவே மத்திய அரசு விலக்கு கொடுத்துருக்காங்க. தற்போது பால் சார்ந்த உபபொருட்களுக்கு வரியை குறைத்திருப்பதன் மூலம் பால் உற்பத்தியாளர்களுக்கும் இது மிகுந்த பலனை கொடுக்கும். ஏன் அப்படின்னா விலை குறையும் போது இதன் பயன்பாட்டாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். பயன்பாட்டாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் போது தேவைகளும் அதிகமாகும். தேவைகள் அதிகமாகும் போது உற்பத்தியும் பெருக்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். இதனால் பால் சார்ந்த வேலை வாய்ப்புகளும் பெருகுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மத்திய அரசுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிற அதே நேரம் இந்த ஜிஎஸ்டி வரி குறைச்சிருக்காங்க இல்லையா, 7% குறைச்சிருக்காங்க. நெய்க்கு ஒரு கிலோவுக்கு 50 ரூபாய் வரைக்கும், வெண்ணெய்க்கு ஒரு கிலோவுக்கு 40 ரூபாய் வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஏற்கனவே நாங்கள் சொன்னோம். இந்த விலை குறைப்பை தமிழ்நாடு அரசுடைய ஆவின் நிறுவனமாகட்டும் அல்லது அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய கூட்டுறவு பால் நிறுவனங்களோ அல்லது தமிழ்நாட்டிலிருந்து இருக்கக்கூடிய தனியார் பால் நிறுவனங்களோ அண்டை மாநில தமிழ்நாட்டில் வந்து விற்பனை செய்யக்கூடிய தனியார் பால் நிறுவனங்களும் விலை குறைப்பை வரி உடனடியாக அமலுக்கு கொண்டு வரணும். இந்த வரி விலக்கு 22ஆம் தேதியிலிருந்து வரி குறைப்பு அமலுக்கு வரக்கூடிய நிலையில் இந்த விற்பனை விலையையும் உடனடியாக அந்த 22ஆம் செப்டம்பர் 22லிருந்து அமலுக்கு கொண்டு வந்து தீபாவளி பரிசாக எப்படி மத்திய அரசு ஜிஎஸ்டி வரியை குறைச்சி தீபாவளி பரிசு பொதுமக்களுக்கு கொடுத்துருக்காங்களோ அதுபோல் ஆவின் நிர்வாகமும் தனியார் பால் நிறுவனமும் விலை குறைப்பு மூலம் பொதுமக்களுக்கு தீபாவளி பரிசளித்து இன்ப அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். மத்திய அரசை பின்பற்றி மாநில அரசும் தங்களுடைய விலை குறைப்பை உடனடியாக அமலுக்கு கொண்டு வருமானால் அதை எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் வரவேற்று பாராட்ட தயாராக இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.